Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் கால் வலி, குதிகால் வலி, மூட்டி வலி, வெரிகோஸ் வெயினால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. கால் வலி, முட்டி வலி வர்றதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறதால கூட நமக்கு கால் வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கு மூட்டில் கை வச்ச உடனேயே டக்கு டக்குன்னு சத்தம் வர மாதிரியே இருக்கும். நம்ம ஆஸ்பத்திரியில் போய் மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்டாலும் கூட நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு ரிலீஃப் ஆன மாதிரியே இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்த்தோன்னா நமக்கு வலி இன்னும் அதிகமான மாதிரியே இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டது வலி நிவாரணி மாத்திரைகளாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக நிரந்தரமாகவே நம்முடைய மூட்டி வலி, குதிகால் வலி இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கிறோம். கருஞ்சீரகம் நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. ஆனால் இந்த கருஞ்சீரகத்தில் நிறைய சக்தி வாய்ந்த அமினோ அமிலங்கள் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம அதிகமாகவும் சேர்த்துக்கக்கூடாது. இப்போது 2 பிஞ்சுக்கு, அதாவது 2 நுள்ளுக்கு மட்டும் எடுத்து சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம மூணாவதாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா கறிவேப்பிலை தான். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வெந்தயம் பார்த்திங்கன்னா நம்முடைய உடம்பை குளிர்ச்சி அடைய செய்யும். அதே மாதிரி வெந்தயத்தில் அதிகப்படியான கால்சிய சத்தும் புரதச்சத்தும் இருக்குது. முன்னாடி காலத்துலேருந்தே நம்ம என்ன உணவு சமையல் பண்ணாலும் சரி, அந்த உணவுப் பொருட்களில் எல்லாம் சேர்த்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான இலை தான் இந்த கறிவேப்பிலை. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த கறிவேப்பிலையில் vitamin A, B, C, E இப்படி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இந்த கறிவேப்பிலையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும். இப்போ நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். ஒரு 5 நிமிஷமாவது நாம் இதை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நாம் இதை பண்ண வேண்டியது நைட் டைமில், அதாவது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு பாத்திரம் எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. இப்போ நம்ம மறுநாள் காலையில் பார்க்கலாம். மறுநாள் காலையில் நம்ம டீ எதுவும் குடிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுலேயே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துருக்கக்கூடிய இந்த தண்ணியில் எல்லா விட்டமின்ஸுமே இறங்கியிருக்கும். காலையில் எழுந்த உடனேயே வெறும் வயிற்றுலேயே இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தாவே நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய மொத்த நோய்களும் போயிடும். அதே மாதிரி நம்முடைய கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி வலி பிரச்சனைகளுக்கும் ஒரு சூப்பரான மருந்தாக இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இஞ்சியில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதனாலேயே இஞ்சியை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த இஞ்சியில் நமக்கு நிறைய தேவைப்படாது. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த சின்ன பீஸ் இஞ்சியில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் நீக்கிட்டு எடுத்துக்கலாங்க.
இஞ்சி ஒரு வலி நிவாரணி மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். இதனாலேயே நிறைய மருந்து பொருட்களை இஞ்சியோட சாறை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த சின்ன பீஸ் இஞ்சியை மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். சாதாரணமாக மளிகை கடையில் கூட கிடைக்கும் கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தில் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா கிராம்பு தான். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போது 3 பொருட்களையும் நம்ம வந்து ஒரு இடிகல்ல சேர்த்துக்கலாம். இடிகல்லோ அல்லது அம்மி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயினால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியாமல் ரொம்பவே வலியால் கூட அவதிப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க கூட தொடர்ந்து ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் வர்றதை நாமளே பார்க்க முடியும். இப்போது இந்த இடிகளை வச்சு 2-3 முறை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கொரகொரப்பு தன்மையோடு தட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா நல்லெண்ணெய் தான். ஒரு பாத்திரத்தில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கிறோங்க. இது கூடவே நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கடுகு எண்ணெய் தான். கடுகு எண்ணெயில் ஒரு சின்ன மூடி அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை இதில் போடணுங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக சேர்த்துக்கக்கூடியது ஒரு வலி நிவாரணி மருந்து அப்படின்னு சொல்லலாம். இதை நிறைய இடங்கள்ல மருத்துவ ரீதியாகவே யூஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னா சிரட்டை தான். ஒரு முழு சிரட்டையில் நம்ம கொஞ்சமாக உடச்சி எடுத்துகிட்டு ஒரு 3 சின்ன பீஸ் மட்டும் போட்டால் போதும். கொஞ்சம் நிறைய எண்ணெய் காய்ச்சுறீங்க அப்படின்னா ஒரு சிரட்டை அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக எண்ணெய் காய்ச்சறதால சின்ன பீஸாக பார்த்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதை நாம் ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு ஒரு சிம்மில் வச்சு, அதாவது குறைவான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷமாவது வச்சுக்கணும். இப்போது நம்ம தீயை ஆஃப் பண்ணிக்கலாம். தீயை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா மஞ்சள் தூள் தான். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு இதை இப்படியே நம்ம மூடி விட்டுடணும். இதை வந்து உடனடியாக நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. நைட்டு வந்து இந்த எண்ணெயை காய்ச்சிட்டு அப்படியே விட்டு வச்சிடணும். அல்லது காலையில் இந்த எண்ணெயை காய்ச்சிட்டு அப்படியே விட்டு வச்சிடலாம். கொஞ்சம் டைம் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த எண்ணெயை எடுத்து யூஸ் பண்ணணும். அதாவது நைட்டு நம்ம இந்த எண்ணெயை காய்ச்சி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எடுத்து இந்த எண்ணெயை எடுத்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சூடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரேடியாக எண்ணெயை காய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு கை வலி, கால் வலி, கழுத்து வலி, வெரிகோஸ் வலியால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பொதுவாகவே இந்த வலிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம தூங்குற டைமில் தான் நமக்கு வந்து அதிகமாக தொல்லை தரும். நமக்கு வந்து தூங்க விடாமல் இந்த வலி பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி கை, கால் அல்லது கழுத்து இந்த பகுதியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நாம் இப்போ காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் ஒரு 5-6 சொட்டு கையில் எடுத்துட்டு எந்த இடத்துல நமக்கு வலி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கை வச்சே நல்ல ஒரு மசாஜிங் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம வந்து மசாஜிங் பண்ணும்போது கையில் இருக்கக்கூடிய சூடு படுற மாதிரி நல்ல ஒரு 5 நிமிஷமாவது பொறுமையாக மசாஜிங் பண்ணணும்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், அதாவது தோள்பட்டை வலியால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நல்ல ஒரு மசாஜிங் கொடுக்கலாங்க. குதிகால் வலி பிரச்சனை இருக்கிறவங்க, பாத எரிச்சல் இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். பாத எரிச்சல் அதிகமாக இருந்தால் இந்த எண்ணெயில் ஒரு 5 சொட்டுக்கு அந்த பாதத்தில் குழியாக இருக்கக்கூடிய பகுதியில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். நம்முடைய நரம்புகள் எல்லாமே மொத்தமாக சேரக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா இந்த கால் தான். இதில் நிறைய நரம்புகள் ஒன்றா சேர்ந்துருக்கிறதால இந்த இடத்துல நம்ம வந்து நல்ல ஒரு மசாஜிங் கொடுக்கும்போது நல்ல ஒரு ரத்த ஓட்டம் ஏற்படும். இதனால் நமக்கு கால் வலி, குதிகால் வலி பிரச்சனைகள்லாம் போகிறத நாமளே உணர முடியுங்க. கால் இருக்கக்கூடிய கணுக்கால் அப்படிங்கிற அந்த பகுதியிலையும் நம்ம வந்து நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த குதிகால் வலி, மூட்டு வலி பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாகவே போயிடும். இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு பரந்த பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு பச்சை தண்ணி ஊற்றிருக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சமாக சுடு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கணும். இந்த தண்ணி நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வெத வெதப்பு தன்மையோடு இருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம சமையலுக்கு ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடாவில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சுருந்த எண்ணெயில் அரை ஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்காமல் கொஞ்சம் சூடாக இருக்கணுங்க. நம்ம வந்து காலை உள்ளே வைக்கும்போது நம்ம காலை சூடு படணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இது நம்ம சும்மா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது செய்யலாம், அல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யலாம், அல்லது காலையில் எழுந்த உடனேயே தரையில் காலை வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி காலுக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடுத்தோன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே கால் வலியே இல்லாமல் இருக்கும். தண்ணியில் இந்த மாதிரி காலை வச்சுட்டு காலை இந்த மாதிரி நல்லா நெளிச்சு நல்ல ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும். காலில் இருக்கக்கூடிய விரல்களை எல்லாம் நல்ல ஒரு மூமெண்ட்டு கொடுக்கணும். நம்முடைய பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படும் போது நமக்கு கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் போகிறத நாமளே உணர முடியுங்க. காலை சும்மா வச்சுக்காம தண்ணியில் வச்சுக்கிட்டே நல்ல ஒரு மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.